நிதிநிலை அறிக்கையை கண்டித்து மறியல். இடதுசாரிகள் தாராபுரம் எல்ஐசி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் ஐநூறு பேர் கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மத்திய அரசு சமர்ப்பித்துள்ள நிதிநிலை அறிக்கை ஆளும் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும் கட்சிகளை திருப்திப்படுத்தும் நோக்கில் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கேரளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் அந்த மாநில மக்களின் நலன்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த நிதிநிலை அறிக்கையை கண்டிக்கிறோம் என கோஷமிட்டனர். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்டார தலைவர் கனகராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விவசாய அணி செயலாளர் ரகுபதி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் தனியார் மண்டபத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டனர்.
தமிழ்நாடு கேரளம் உள்ளிட்ட எதிர்க்க மக்களை எல்லாம் வஞ்சிக்கின்ற பட்ஜெட்டு, வஞ்சிக்கின்ற பட்ஜெட்டு, நாசகார பட்ஜெட்டு, நய வஞ்சக பட்ஜெட்டு, மக்கள் விரோத பட்ஜெட்டு, மக்கள் விரோத பட்ஜெட்டு கண்டித்து நடக்குது மறியல் போர், கண்டித்து நடக்குது மறியல் போர், மாநிலம் முழுவதும் மறியல் போர், இடதுசாரிகள் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், இன்குலாப் ஜிந்தாபாத், இடதுசாரிகள் ஜிந்தாபாத், கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
மறியல் போராட்டத்தினுடைய நோக்கங்களை விளக்கி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் ஒருவரும் நம்மளுடைய மதிப்புக்குரிய தோழர் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் இப்பொழுது விளக்குரையாற்றுவார்.
நீங்க பத்திரிகையில டிவியில பார்த்திருப்பீங்க. அந்த பட்ஜெட்டினுடைய ஒருதலை பட்சமான அந்த மோடி அரசு, ஒன்றிய அரசு என்பது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடைபெற்ற செயலுடைய அதனுடைய அடிப்படையிலே இந்த மறியலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்பதை பொறுத்த வரைக்கும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் பட்ஜெட் என்பது மைனாரிட்டி சர்க்கார். ஒரு நாற்காலிக்கு நான்கு கால் இருக்குன்னு சொன்னா உட்கார்ந்து இருக்கார் பிரதமர். ரெண்டு கால் அங்க பிஜேபி, ஒரு கால ஆந்திரா சேர்ந்தது. ஆந்திராவுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு நிதியை வாரி வழங்கி கொடுக்குறாங்க. கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கு ஒண்ணு இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு இல்லை. என்ன ஓர வச்சுன்னா?
வாங்க நீங்க ரெண்டு பேர்த்த.
வாங்க, பெண்கள் எல்லாம் மேல வாங்க. காளியாத்தா, காளியாத்தா இங்க வர சொல்லுங்க.
அவர் முதலாளி.
என்னங்க, எங்க அந்த பழனிசாமி எல்லாம்?
சொல்லிட்டு நீங்க கிளம்பிக்கோங்க. வரோம். ஏறுங்க, மற்றவங்க ஏறுங்கம்மா.